வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரமலான் நோன்பை பற்றி சில கருத்துக்களை இப்போது நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். ரமலான் நோன்பு இஸ்லாத்திலே இஸ்லாமிய நாட்காட்டிப்படி ஒன்பதாம் மாதம் முப்பது நாட்களும் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு ஆன்மீக நோன்பு. இம்மதத்தின் நம்பிக்கைப்படி ஒன்பதாம் மாதம்தான் முகமது நபி மூலம் திருக்குரான் அருளுரை இறக்கப்பட்டது என்ற கருத்தை நினைவு கூறும் விதமாக ரமலான் நோன்பு ஆண்டுதோறும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இஸ்லாத்தின் இறை நம்பிக்கை, தொழுகை, ஈகை, உண்ணா நோன்பு, ஹஜ் யாத்திரை என்ற ஐந்து கடமைகளுள் நான்காக இந்த நோன்பு மதிக்கப்படுகிறது. இந்த நான்கும் நிறைவேற்றால் ஹஜ் யாத்திரை என்ற ஆத்மாவின் புனித பயணம் வெற்றி பெறும். பிறை பார்த்து இந்நோன்பு தொடங்கப்பட்டு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் பின்பற்றப்படும். அதாவது இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதாம் போல் குறை அறிவை விரித்தால் கொல்லலாம் உனை உள்ளே என்ற மகர்ஷியின் கருத்து இங்கு நினைவு கூறத்தக்கது. அதனால் பிறையை பார்த்த பிறகு இந்த நோன்பை பின்பற்றுவது என்று அமைந்திருக்கிறது. ரமலான் என்றால் சுடும் வெப்பம், அதாவது உயிரை கொல்லும் பசி என்று பொருள். இது விடிற்காலை முதல் சூரியன் மறையும் வரை உண்ணா நோன்பு பின்பற்றப்பட வேண்டும் என்பது பொது விதியாக இருந்தாலும், திரவ உணவு, புகை, மது, மாது, அவமதிப்பு, புறம் பேசுதல், சபித்தல், பொய் உரைத்தல் போன்ற தீயவற்றை செய்யக்கூடாது என்பதும் இதனுடைய விதிகள். இத்தகைய நோன்பின் மூலம் தவாப் என்னும் ஆன்மீக வெகுமதி மேலும் பெருக்கம் பெறும் என்கிறது திருக்குரான்.
இந்த மாதத்தில் இறைவனை பிரார்த்தித்தல், திருக்குரானை வழக்கத்திற்கும் அதிகமான நேரம் ஓதுதல், நற்செயல்கள் செய்தல் போன்றவை வலியுறுத்தப்படுகின்றன. நோன்பு காலத்தில் தன்னடக்கம், வெகுளாமை, நாவடக்கம், உணவு கட்டுப்பாடு, சமூக நலம் பேணுதல் போன்றவை கடமையாக வலியுறுத்தப்படுகின்றன. திருக்குரானிலே அதிக வசனங்கள் கொண்டது, அதாவது இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்கள் கொண்டது இரண்டாம் அத்தியாயமாகிய அல் பக்ரா, அதாவது அந்த மாடு, அதாவது மனம் என்று பொருள்படும். இந்த நோன்பின் மூலம் மனம் அடைகின்ற நன்மைகளை பற்றி இங்கே பேசப்படுகின்றன. ரமலான் நோன்பின் சிறப்பை பற்றி அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஞானக்களஞ்சியம் நூலிலே ஒரு குறிப்பு தந்திருக்கின்றார்கள். இரத்த சுவாச சுழல் அமைந்த கோடான கோடி ரசமான உயிரினங்கள் அனைத்தும் காணும் எத்தனையோ துன்பங்கள், அவற்றில் இரண்டே யதார்த்தம். அவை ஒன்று பசி, மற்ற வியாதி. இத்தகைய பசி கொடுமை அதனை செல்வம் இருப்பவர் கூட அனுபவத்தில் கண்டு சித்த சுத்தியுடன் உடலின் சுகமும் கொள்ளும் சிறப்புடைத்து ரம்ஜான் நோன்பு என அறிந்தோம். இரத்த சுவாச சுழல் அமைந்த கோடான கோடி ரசமான உயிரினங்கள். ரசமான என்றால் ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து மாற்றம் பெற்று வந்த உயிரின வரலாறு, நுண்ணுயிர் முதல் மனிதன் வரைக்கும் வந்த வரலாறு. இந்த ஜீவன்களிலே அனைத்தும் காணும் எத்தனையோ துன்பங்கள், அவற்றில் இரண்டே யதார்த்தம், ஒன்று பசி, மற்ற வியாதி. இந்த பசி கொடுமையை ஏழைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அது எப்படி இருக்கும் என்பதை செல்வந்தர்கள் அறிய வேண்டும் அல்லவா? அதற்காக சித்த சுத்தியுடன் உடலின் சுகமும் கொள்ளும் சிறப்புடைத்து ரம்ஜான் நோன்பு என அறிந்தோம் என்கிற மகர்ஷி. மனித உடலுக்கு செயல்புலன்கள் ஐந்து, உணர்ப்புலன்கள் ஐந்து உண்டு. அதாவது மெய், வாய், கண்மூக்கு, செவி என்ற ஐந்தும் உணர்ப்புலன்கள்.
ஐந்து அமைந்துள்ள போதிலும் இவற்றின் மூலம் நாம் உலக சுகங்களை தூய்த்த போதிலும் உண்மையில் சுகம் காண்பது, சுகம் தருவது என்றால் இரண்டு புலன்கள் மூலம்தான். மெய் என்ற உடல் மூலம் தூய்க்கின்ற உடல் பசி காமம், வாய் மூலம் சுவை என்று உணர்கின்ற வயிற்று பசி. மற்ற மூன்று புலன்களும் கண், மூக்கு, செவி என்ற மூன்று புலன்களும் இந்த இரண்டு புலன்களுக்கு துணை செய்பவையே தவிர வேறு இல்லை. இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்களுடைய சொற்பொழிவில் ஒன்று கேட்டேன். அவர் அவருடைய குருவிடத்திலே கேட்கிறார், சாமி உங்களுக்கு காம உணர்வு இல்லையா என்று கேட்டுக்கிறார். அந்த வினாவுக்கு குருபிரான் சில நிமிடங்கள் கண்களை மூடி சிந்தித்துவிட்டு உடலிலே இல்லை என்றாராம். என்ன பொருள்? முனிவன் மனமும் மயங்கும் பூமி மோகவாசல் தானே, மனம் மூடி மூடி பார்க்கும் போதும் தேடும் பாதை தானே என்றார் கண்ணதாசன். எனவே உடல் பசி தவிர்க்க முடியாத பசி. அதே போல உயிரை காக்கும் அவசியத்தை உணர்த்துகின்ற வயிற்று பசி தவிர்க்கக்கூடாத பசி. ஏனென்றால் பசிக்கு உணவில்லை எனும் போது அல்சர் என்ற குடல் நோய் வரும். வயிறு செரிக்கும் அளவுக்கு மேல் உண்ணுகின்ற போது கேஸ்ட்ரிக் என்ற வாயு தொல்லை வரும். இந்த சிக்கலை அவை பிராட்டியார் ஒரு பாடலில் சொன்னார். ஒரு நாளைக்கு இரு என்றால் இராய், இரு நாளைக்கு ஏழ் என்றால் ஏழாய், ஒரு நாளும் என் நோய் அறியா இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. என்ன பொருள்? ஒரு நாளைக்கு சாப்பிடாமல் இருக்க முடிகிறதா? முடியவில்லை. விருந்து கிடைக்கின்ற போது இரண்டு நாட்களுக்கு வேண்டியது இப்போதே சேர்த்து சாப்பிடு என்றால் முடிகிறதா? அதுவும் முடியவில்லை. ஒரு நாளும் என் நோய் அறியா இடும்பை கூர் என் வயிறே, சுண்டி இழுத்து துன்பத்தை கொடுக்கின்ற என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்றார். சரி, பசி இல்லை என்றால் வாழ முடியுமா? பசிச்சத்தாண்ட வயிறு, பசி இல்லாட்டி போனால் ஏதோ தவறு என்றார் கண்ணதாசன். வள்ளுவ பெருந்தகை உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்கிறார்.
அதாவது உடலை உறுத்துவது வியாதி என்றால் வயிற்றை சுண்டி இழுக்கின்ற பசியும் ஒரு வியாதி தானே. இதன் விளைவுதான் குடல் நோய். எனவே உற்ற நோய் நோன்றல் இரண்டு, உடற்பசியும் வயிற்று பசியும். இவற்றை நோற்பது என்றால் துன்பம் நேராமல் நம்மை காத்துக்கொள்வது முதல் அறம், முதல் ஒழுக்கம். இரண்டாவது, உயிருக்கு உருகன் செய்யாமை. எந்த ஜீவனுக்கும் துன்பம் எழாமல் தன் எண்ணம் சொல் செயலை முறைப்படுத்திக் கொள்கின்ற அற வாழ்க்கை இரண்டாம் ஒழுக்கம். இவை இரண்டும் இணைந்ததுதான் இரண்டொழுக்க பண்பாடு. இவற்றை பின்பற்றுவதற்கான தேவை என்ன, பின்பற்றுவது எப்படி என்றால் அதற்கும் வள்ளுவர் பதில் சொல்கின்றார், அற்றே தவத்திற்கு உரு. தவத்தின் வெளிப்பாடு, தவத்தின் பயன்பாடு உற்ற நோய் நோன்றல், உயிருக்கு உருகன் செய்யாமை. ஆன்மீக மேம்பாட்டை அருள்வது ரமலான் நோன்பு என்கிறது திருக்குரான். எனவே அந்த ஐந்து பண்பாடுகள் இருக்கின்றதே, இறை நம்பிக்கை, தொழுகை, ஏகை, உண்ண நோன்பு, ஹஜ் யாத்திரை, இப்படி ஆத்மாவின் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.